கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வாழ்க்கையில் செல்வம் அதனுடைய இரண்டாம் பகுதியை குறித்து இந்த நாளிலே நாம் தியானம் பண்ண போகிறோம். சங்கீதம் முதலாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய வசனத்தின் மேலே பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை குறித்து சங்கீதம் முதலாம் அதிகாரத்தில் அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதியிருக்கிறது. சங்கீதம் முதலாம் அதிகாரத்தில் தியானம் என்கின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வேதத்தை வாசிக்கிறவர்கள் உண்டு, மனப்பாடம் செய்கிறவர்கள் உண்டு. அதெல்லாம் தியானத்தில் அது வராது. நல்லதுதான் வேத வினா போட்டிகளில் பங்கேற்பது, வசனங்களை மனப்பாடம் பண்ணிக்கொள்வது, வேதத்தை வேகமாய் வாசிப்பதெல்லாம் சரிதான், நல்லதுதான். ஆனால் பரலோகம் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது தியானம் தான். தியானம் என்கின்றது வேறு. இந்த தியானத்தின் அனுபவம் ஒரு மனுஷனுக்கு வந்தால் மாத்திரம்தான் சங்கீதம் முதலாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த பாக்கியமான வசனங்கள் நிறைவேறும். தியானம் என்று சொல்லுகிறது அது ஒரு வசனத்தை திரும்பவும் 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 யோசிக்க வைக்கும். தியானம் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு அமைதலான ஒரு மனநிலைமை அது தராது. நீங்கள் அமைதியாய் ஒரு புத்தகத்தை வாசிக்கலாம், பாட புத்தகங்களை படிக்கலாம். பாட புத்தகங்களெல்லாம் யாரும் தியானம் செய்ய மாட்டார்கள். நீங்கள் வாசிக்கிற புத்தகங்கள் எல்லாம் யாரும் தியானம் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். சில நேரங்களிலே நினைவு வைத்துக் கொண்டு அதை மறந்து விடுவார்கள். ஆனால் வேதம் அப்படி அல்ல, அது தியானத்துக்கு உரியது. ஒரு சில வசனங்கள் தான் இருக்கும். அந்த வசனங்கள் நம்முடைய மனதுக்குள்ளே வந்த உடனேயே அது பெரட்டி பெரட்டி எடுக்கும். திரும்பவும் திரும்பவும் அதை யோசிக்க வைக்கும். ஏதாயிலும் வேலை செய்து கொண்டிருப்போம், இந்த வசனங்கள் நம்முடைய ம மனதிலே பாதியிலே ஓடிக்கொண்டே இருக்கும்.
கார் ஓட்டுவோம், வசனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். எவ்வளவுதான் நம்முடைய மனதை திசை திருப்ப வேண்டும் நினைத்தாலும் அது முடியாது. நீங்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸில் பார்ப்பீர்கள், ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாவற்றையும் போட்டு ஒரு மிஷின் ஒன்று கலக்கும். அதுதான் சரியான உதாரணம். ஒரு மனுஷனுக்குள்ளே வசனங்கள் வரும்பொழுது அந்த மனது அவ்வனமாய் கலக்கப்படும். திரும்ப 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 அதை யோசிக்க வைக்கும். அதனால தான் நான் சொன்னேன், தியானம் என்று சொல்லுகிறது ஒரு அமைதலான ஒரு காரியம் அல்ல. அது ஒரு மனுஷனை புரட்டி போட்டுவிடும். இந்த ஒரு அனுபவம் இருந்தால் மாத்திரம்தான் வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்க்கிற செல்வம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த தியானத்தின் அனுபவம் தான் லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அதிலே புசிக்கத்தக்க மிருகங்கள் எது என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த பட்டியலிலே அந்த மிருகத்துக்கு அசை போடும் ஒரு சுபாவம் இருக்க வேணும். அதனுடைய கால்களுடைய குளம்புகள் இரண்டாய் பிரிந்திருக்க வேண்டும். அந்த மிருகத்தினுடைய அசை போடுகிற அந்த சுபாவம் தான் இந்த தியானம். அசை போடாத மிருகத்துக்கு அசை போடும் மிருகத்தினுடைய காரியம் தெரியாது. அதுபோல வேதத்தை வேகமாய் வாசித்து விட்டால் வாசிப்பவர்களுக்கு தியானம் என்று சொன்னால் அது சரியாக விளங்காது. அதை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தியானம் விளங்கும். இது ஒரு அசை போடுகிற சுபாவம். இந்த அசை போடுகிற சுபாவம் இருந்தால்தான் ஒரு மிருகம் பலிபீடத்தின் மேலே ஏற்றப்படும். அசை போடாத ஒரு மிருகத்தை அவர்கள் பலி பலி செலுத்த மாட்டார்கள். இந்த அசை போடுதல் தான் இந்த தியானத்தினுடைய ஒரு காரியமாய் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டு இருக்கிறது. யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவன் வேத வாக்கியங்களை தியானம் பண்ணும்படிக்கு அவனுக்கு ஒரு தருணம் கொடுக்கப்பட்டது. அது எங்கே என்றால் சிறைச்சாலையிலே. சங்கீதம் நூற்றி ஐந்தாம் சங்கீதத்தில் இதை குறித்து அழகாய் எழுதியிருப்பார்கள். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பிலே அடைப்பட்டு கிடந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு தான் யோசேப்பு உயர்த்தப்படுகிறான். அவனுக்கு அதிகாரமும் செல்வமும் வந்து சேருகிறது. அந்த ராஜா தன்னுடைய பிரபுக்களை, மூப்பர்களை ஞானிகளாக்க இவனை தன் வீட்டுக்கெல்லாம் அதிகாரியாக்கினான் என்று அந்த நூற்றி ஐந்தாம் சங்கீதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த தியானத்துக்கு ஒரு ஒரு நேரம் தேவை, ஒரு அமைதலான ஒரு சூழ்நிலை தேவை. அதற்கு ஏற்ற இடம் சிறைச்சாலை தான். இந்நாட்களிலே சிறைச்சாலை அனுபவம் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகிறது இல்லை. ஆனால் ஒரு சிலரை தேவன் வீட்டுக்காவலில் அடைக்கிறது போல் அடைத்து விடுவார். அவர்கள் வேத வாக்கியங்களை தியானம் பண்ணுகிறதை தவிர வேறு ஒன்றுமே அவர்கள் செய்ய இயலாது. ஏன் என்று சொன்னால், யோசேப்பு போல அவர்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தியானத்தின் அனுபவத்தை தேவன் அவர்களுக்கு அருளி செய்வார். இந்த தியானத்தின் அனுபவம் ஒரு மனுஷனுக்கு இருந்தால் மாத்திரம்தான் அவன் தன்னை ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க முடியும். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, சகோதரரே, நீங்கள் உங்களை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று எழுதியிருக்கிறது. சரியான ஆராதனை முறை இதுதான். பாடல்களை பாடுகிறோம், அதெல்லாம் நம்மை ஊக்கப்படுத்த இருக்கலாமே தவிர ஆராதனை முறைமைகளில் அது வராது. தியானம் பண்ணினால் மாத்திரம்தான் அந்த அசை போடுகிற இந்த சுபாவம் வெளிப்படும். இந்த அசை போடுகிற சுபாவம் இருந்தால் மாத்திரம்தான் ஒரு மனுஷன் தன்னை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க முடியும். தன்னை ஜீவ பலியாய் தன் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுத்தால் தான் தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்ய முடியும். தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்தால் தான் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். அதற்காகத்தான் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே பவுல் அழகாய் எழுதியிருக்கிறார், உங்கள் சரீரத்தை ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. இது ஒரு முறை தான். இந்த ஒரு முறை வேதத்தை தியானம் பண்ண உங்களை ஒப்பு கொடுத்து விட்டால் சங்கீதம் முதலாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிற அத்தனை பாக்கியங்களும் செல்வங்களும் உங்களை வந்து சேரும். இதுதான் வேதம். இதை யாரும் தடை செய்யவே முடியாது. கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். இதுதான் யோசேப்புக்கு நடந்த ஒரு காரியம். அவன் சரித்திரத்தை நீங்க வாசிக்கையிலே அவன் ஒரு காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். அவன் செய்த அத்தனை காரியமும் வாய்த்தது. தானியேலும் அப்படித்தான். அவனும் ஒரு ஞானவான். தேவன் அவனையும் ஒரு சிறைச்சாலையில் வைத்திருந்தார்.
அவன் காரியங்களெல்லாம் ஜெயமாயிருந்தது. உங்கள் காரியங்களெல்லாம் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் காரியங்களெல்லாம் ஜெயமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தொட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும், தொட்ட காரியங்கள் எல்லாம் பொன்னாக வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கட்டாயம் இந்த தியானத்தின் அனுபவத்துக்குள்ளாய் கடந்துதான் போக வேண்டும். இந்த தியானம் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கும் பொழுது அவன் வேதம் அவனை பாக்கியவான் என்று சொல்கிறது. தேவ சமூகத்துல எத்தனையோ ஜெபங்கள், விண்ணப்பங்கள் நமக்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆராதனை செய்ய வேண்டும். அந்த ஆராதனை தன்னைத்தானே ஜீவபலியாய் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்பது தான். முழங்கால்களே நடந்து போய் தேவாலயத்துக்குள்ளே போகிறதை நான் பார்த்திருக்கிறேன். அது எளிது என்று சொல்லுகிறேன். கால்களை தீமையிலிருந்து விலக்கி நல் வழியில் நடக்கிறது என்று சொல்லுகிறோமே, அதுதான் கடினம். ஏறி போய் தன் தலையை சாரம் செய்து கொள்வது எளிது என்று சொல்லுகிறேன். தலையிலே தோன்றுகிற சிந்தனைகளை, நினைவுகளை சீர்படுத்தி ஒழுங்குபடுத்துவது கடினம் என்று சொல்லுகிறேன். அநேகர் மேல் பூசலாய் எது எளிதோ அதை செய்துவிட்டு கர்த்தருக்கு நாங்கள் ஆராதனை செய்தோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உள்ளான மனுஷனை விதமான ஒரு மாறுதலும் அவனுக்கு ஏற்படுகிறது இல்லை. உங்களை ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று பவுல் அங்கே எழுதும் பொழுது உள்ளான மனுஷனிலே ஏற்படுகிற அந்த மாறுதலை தான் அவர் அங்கே சொல்லுகிறார். அது கடினம். அது அனுபவத்துல, தேவ அன்பிலே, தே வேத வாக்கியங்களின் தியானத்திலே வருகிற ஒரு அனுபவமாக இருக்கிறது. இந்த அனுபவம் இல்லாமல் அது ஒரு ஆராதனையே ஆகாது. ஆராதனை அல்லாத காரியங்களை ஆராதனை என்று சொல்லி நமக்கு நாம் ஏற்படுத்தி கொண்டு தேவன் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறது சரியல்ல. வேதம் எப்படி ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அதன்படி ஆராதனை செய்தால் தேவ சமூகத்திலே உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு இளைஞன் ஒருவன் இருந்தான். தேவ சமூகத்திலே அவன் மிகவும் மன்றாடி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காய் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அவனை பார்க்க ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பினார். இது நடந்த சம்பவம். தீர்க்கதரிசியும் அந்த இளைஞனும் ஜெபம் பண்ண முழங்கால் படியிட்டார்கள்.
இப்பொழுது தீர்க்கதரிசிக்கு தேவன் ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். அவருக்கு வெளிப்பாடு வரும் வர வர அந்த இளைஞனுக்கு இந்த தீர்க்கதரிசி ஜெபத்திலேயே அதை சொல்ல ஆரம்பித்தார். மூன்று களிமண்ணால் செய்யப்பட்ட குவியல்களுக்கும் ஒரே வேண்டுதல், கர்த்தாவே என்னை உம்மை போல மாற்றும் என்று சொல்லி. கர்த்தர் என்ன செய்தார்? அந்த முதலாவது குவியலாக இருக்கிற அந்த களிமண் இடத்துல போய் தண்ணீரை தெளித்து அதை பிசைந்து அதை மண்ணாக்க வேண்டும் என்று சொல்லி அதை அங்கே போனார். அந்த களிமண் உடனே நிறுத்து நிறுத்து நிறுத்து, என்னை சிருஷ்டித்து உருவாக்கும் என்று நான் சொன்னேன். நான் எவ்வளவு அழகாய் ஒரு குவியலாய் இருந்தேன். இப்படி தண்ணீரை ஊற்றி பிசைந்து என்னுடைய அழகியே கெடுத்து விட்டாயே, போதும் இப்படி சிருஷ்டித்து உருவாக்கினது என்று சொல்லி அந்த முதலாம் களிமண் குவியல் சொல்லிவிட்டது. இரண்டாம் குவியல் அதை க களிமண் குவியல் அதை பார்த்து, ஆண்டவரே அதற்கு ஒன்றும் தெரியவில்லை, தண்ணீர் தெளிக்காமல் பிசையாமல் ஒரு பாத்திரத்தை ஒரு குயவனால் செய்ய முடியுமா? உமக்கு உகந்த பாத்திரமா என்னை மாற்றும் என்று சொல்லி இரண்டாம் மண் குவியல் அந்த களிமண் குவியல் சொல்லிற்று. கர்த்தரும் என்ன செய்தார்? தண்ணீரை தெளித்து அதை பிசைந்து செய்துவிட்டு அதுக்கு சற்று இன்னும் அழகு ஊட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு கத்தியை எடுத்து அதனிடத்துல கொண்டு வந்து அதை தீட்ட ஆரம்பித்தார். இரண்டாம் குவியல் சொல்லிற்று, நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஏதோ தண்ணீரை ஊத்தினாய், பிசைந்தாய், அடித்தாய், எல்லாவற்றையும் செய்தாய், கத்தியை கொண்டு வந்து தீட்டுகிறாயே, நீ சிருஷ்டித்து உருவாக்கிறது போதும் என்று சொல்லி அந்த இரண்டாம் மண் குவியலும் அந்த களிமண் குவியலும் சொல்லிவிட்டது. மூன்றாம் கண் களிமண் குவியல் பக்கத்தில் இருந்தது. அதுவும் பார்த்து அந்த இரண்டு களிமண் குவியலுக்கும் தெரியவில்லை, இதெல்லாம் செய்யாமல் ஒரு அழகிய பாத்திரம் உருவாகுமா என்ன? நீர் என்னிடத்துல வந்து உம்முடைய சிருஷ்டிப்பை செய்யும், நானும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வேன் என்று சொல்லினது. மூன்றாம் கற்குவியலும் கர்த்தர் தண்ணீரை ஊற்றி பிசைந்தார், அதை பாத்திரமாய் ஆக்கினார். ஒரு கத்தியை எடுத்து செய்தார். எடுத்து இப்பொழுது அந்த மண்பாண்டத்தை அழகாய் செய்து விட்டார். இப்பொழுது ஒரு நெருப்பை உண்டு பண்ணி அந்த நெருப்பிலே இதை கொண்டு போய் அதை போட வேண்டும் என்று நினைத்தார்.
உடனே இந்த மூன்றாம் களிமண் குவியலும் சொல்லிட்டு, நிறுத்து நிறுத்து நிறுத்து, அடித்தாய், உதைத்தாய், கத்தியேற்று தீட்டினாய், எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டேன், என்னை தூக்கி இப்பொழுது நெருப்பிலே போடுகிறாயே, இதுதான் நீ சிருஷ்டித்த காரியமா? உன் சிருஷ்டிப்பை வேண்டாம், நிறுத்து விடு என்று மூன்றாம் களிமண் குவியலும் சொல்லிவிட்டது. இப்பொழுது அந்த தீர்க்கதரிசி இந்த கதையெல்லாம் அந்த இளைஞனுக்கு சொல்லின பிற்பாடு, இந்த மூன்று குவி களிமண் குவியல்களும் சொன்னதை கேட்டாயா என் மகனே, இருப்பினும் இவை எல்லாவற்றிலும் உன்னை நீ தேவனுக்கு நீ ஒப்பு கொடுத்தாய். நான் உன்னை சிறந்த பாத்திரமாய், எஜமானுக்கு பிரயோஜனமான பாத்திரமாய், கனத்திற்குரிய ஒரு பாத்திரமாய் உன்னை சிருஷ்டித்து எடுத்து உபயோகப்படுத்துவேன். நீ உன்னை எல்லாவற்றும் ஒப்பு கொடுத்தாயே என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசி அந்த ஜெபத்தில் அந்த இளைஞனுக்கு அதை வெளிப்படுத்தி கொடுத்தார். இதுதான் வேத வாக்கியங்களை தியானம் பண்ணும்பொழுது நம்மை நாமே ஜீவபலியாய் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற அந்த காரியமாய் இருக்கிறது. அது ஒரு புத்தியுள்ள ஆராதனை. இந்த ஆராதனையை செய்யும் பொழுது எல்லா ஜெபத்துக்கும் பதில் கிடைக்கும், எல்லா விண்ணப்பத்துக்கும் தேவன் செவி சாய்ப்பார். அவர் ஆராதனைக்குத்தான் பதில் கொடுப்பார். அதனால தான் மிகவும் அழகாய் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காரியத்தை தான் யோசேப்பு அந்த சிறைச்சாலையிலே அவன் செய்கிறான். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. இது ஒரு நாள் இரண்டு நாள் சம்பவம் அல்ல. அவன் சிறைச்சாலையிலே இருந்த நாட்கள் எல்லாவற்றிலும் விடாமல் கர்த்தருடைய வசனம் அவனோட போராடி அவனை புடமிட்டு அவனை சிருஷ்டித்து உருவாக்கினது. தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரமாய் யோசேப்பு எப்பொழுது உருவாக்கப்பட்டானோ அவன் இப்பொழுது வேண்டிக் கொள்ள அவசியமே இல்லை. சங்கீதம் நூத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் அழகா எழுதியிருக்கிறது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான், ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை செய்தான். அவன் விடுவிக்கப்பட்ட பிற்பாடு தன் பிரபுக்களை தன் மனதின்படி கட்டவும் தன் மூப்பர்களை ஞானிகளாக்கவும் அவனை தன் வீட்டுக்கெல்லாம் எஜமானாக்கினான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருக்கும் பொழுது இந்த நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு மனுஷனுக்கு நிச்சயமாய் வந்து சேரும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.